Hi friends, welcome to Jaya's Garden. நான் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்படின்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு விழிப்புணர்வு பதிவு போடுறதுக்காக தான் இப்போ தரை தோட்டத்துலேருந்து உங்களுக்கு எடுத்துகிட்ருக்கேன். 2 டேஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு என்ன சொல்கிறது, சோகமான ஒரு நிகழ்வு உங்ககிட்ட பகிர முடியாமல் 2 நாளாக என்னுடைய சூழ்நிலை மாறினதுனால இன்றைக்கி எப்படியாவது இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இதை பார்த்துக்கோங்க எல்லாரும். இதுக்கு பேர் வந்து PENCIL CACTUS. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதனுடைய கட்டிங்ஸை கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 3000 பேருக்கு மேலேயே பகிர்ந்திருக்கேன். என்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்குகிற எல்லாருக்கும் நான் இதை வந்து பகிர்ந்திருக்கேன் கடந்த கொஞ்ச நாட்களாக. அதுக்கப்புறம் விட்டாச்சு. இது வந்து ஒரே ஒரு சின்ன இந்த பீஸ் வச்சோன்னா போதும், இவ்வளோ பெருசு வந்துடும். இது நமக்கு கொடுத்தவங்க வந்து தேவி சிஸ்டர். இப்போ வந்து மாடி தோட்டத்துலேருந்து கீழே வியாழக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு மேலே இதை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டு தனி ஆளாக நான் மட்டுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்போயே எனக்கு ஒரு பயம் இருந்தது, தனியாக எடுத்துகிட்டு வரோமே அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வெயிட்டுங்க. இது ஒரு அழகு செடி. இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு செடி. இதனுடைய பால் வந்து இப்படி ஒடிச்சா வரும் பால் வருங்க. இந்த பால் வந்து மரு மாதிரி இருக்கும் இல்லையா, நம்முடைய உடம்புல கழுத்து பகுதியில் பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். அதில் வச்சோன்னா இது சரியாகும். இதெல்லாம் வந்து இதனுடைய பாசிட்டிவான விஷயங்கள், சரிங்களா? இதை பற்றி நெகட்டிவான ஒரு விஷயம் எனக்கு அது நடந்துருச்சு. அதை பற்றி உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இப்போ இதை காமிச்சிட்ருக்கேன். இப்போ நல்லா பார்த்துட்டிங்களா? இப்போ நம்ம மாடி தோட்டம் போகலாம், அங்கே போய் நம்ம இதை பற்றி பேசலாம். ஓகே, மாடிக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். 2 நாளாக எனக்கு வந்து இதை உடனடியாக உங்ககிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு ஆதங்கம். ஆனால் வீட்டு சூழ்நிலை 2 நாளாக கொஞ்சம் இறுக்கமாகிடுச்சா, அதனால் நம்மளால் சொல்ல முடியல. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அம்மா தெளிவாக இருக்காங்க. ஆனால் லிக்யூடாக போயிட்டு இருந்தது, இப்போ லிக்யூடாகவும் போகலை, சரிங்களா? ஆனாலும் இது வந்து நமக்கு நடந்த இந்த ஒரு கஷ்டமான நிகழ்வு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கு இதை சொல்லதுக்காக வந்திருக்கேன். கீழே இதை ஆக்சுவலாக இது இங்கே தான் இருந்தது. அப்போ கூட எல்லோரும் சொன்னாங்க வாசலில் வைக்கலாம். வாசல்லையும் வைக்க முடியாது, நம்ம மாடி தோட்டத்தில் ரொம்ப பெருசாகிக்கிட்டே போகுது. சரி, எனக்கு வந்து வீட்டு வாசலில் வச்சா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும், பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டோம் அப்படின்னாக்க, சும்மா உனக்கு வேறு வேலை இல்லை, டெய்லி அதை அங்கே தூக்கு இங்கே தூக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப வேலை வாங்காதன்னு சொல்லி திட்டுவாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கு முன்னாடி அவசர அவசரமாக நான் கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ரொம்ப சிரமம். அப்பயே ப்ரேயரில் தான் எடுத்துகிட்டு போனேன். எனக்கு ஒரு பயம் இருந்துச்சு. எடுத்துகிட்டு போயாச்சுங்க. போய் கீழேயும் வச்சாச்சு. தூக்கும்போது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. ஒரு வழியாக தூக்கி ரொம்ப கேர்ஃபுல்லாக. ஆனால் என்னென்னா, எனக்கு ஒரு பழக்கம் என்னென்னா, இந்த மாடி தோட்டம் வரும்போதெல்லாம் செப்பல் போட மாட்டேன். செப்பல் போட்டு வேலை பார்க்க எனக்கு கொஞ்சம் இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் ஆகும். ஆனால் வீட்டில் திட்டுவாங்க, மாடி தோட்டத்தில் தான் நீ செப்பல் போட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு. செய்ய மாட்டேன். அது மாதிரி நமக்கு கண்ணாடி போடுற ஒரு பழக்கம் உண்டு. ஆனால் அந்த கண்ணாடியையும் மாடி தோட்டத்தில் வேலை பார்க்குறப்ப மேக்ஸிமம் என்னுடைய மண்டையில் இருக்கும், கண்ணில் இருக்காது. இல்லைன்னா அது வீட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் இது ஒரு பெரிய தப்பு அப்படின்னு ஆயிடுச்சு. என்ன பண்ணேன், அதாவது மாடி தோட்டத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா 100% உங்களால் மாடி தோட்டத்தில் மைண்டை கொண்டு போகிற மனநிலை உடல்நிலை இருந்தால் மட்டும் மாடி தோட்டத்தில் வேலை பாருங்கள். இது என்னுடைய அனுபவம். இரண்டாவது சோகமான அனுபவம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை நான் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கம்பு நடுறோம் பார்த்தீங்களா, ஒவ்வொரு செடிக்குள்ளேயும் இது போல் கம்பு நட்டிருப்போம் ஸ்டார்டிங்கில், அதுக்கப்புறம் தேவைப்படாது. இப்படி நம்ம பிடுங்கி எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். நம்மளை அறியாமல் ஃபோர்ஸாக நம்ம மேலேயே நம்ம கண்ணுலேயே பட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, தொட்டிகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறது வைக்கிறதெல்லாம் செய்யும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, வெண்டைக்காய் தொட்டியில் கம்பு நட்டிருக்கேன். வெண்டைக்காய் செடியை கீழே இறக்கிட்டு மேலே தூக்கி இந்த இவ்வளோ கம்மியான ஹைட்டு பாருங்களேன், டைல்ஸில் தூக்கி வைக்கிறேங்க. கூட்டும் போது எப்போவுமே எடுத்துகிட்டு கூட்டுற பழக்கம் தான். அப்படி தூக்குறேங்க, கீழே இருந்ததை அப்படி லைட்டாக அப்படி தூக்குறேன், கை வழுகி கீழே விழுந்துருச்சு. தொட்டி எவ்வளோ ஹைட்டு, இவ்வளோ தான், ஒரு அரை ஜான் ஹைட்டு தான். கீழே விழுந்ததில் அதில் குத்தி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஒரு ஸ்ட்ராங்குக்காக எல்லா தொட்டிலையும் நம்ம குச்சி குத்துவோம். இப்போல்லாம் மேக்ஸிமம் தேவைப்பட்டால் மட்டும் குத்திட்டு எடுத்துடுறது. அந்த கண்ணில் போய் அந்த குச்சி பட்டுச்சுங்க. அது போன வருடம் நடந்தது. கண்ணில் பட்டுச்சு. நானும் சாதாரணமாக தான் நினச்சிட்டேன். 6 மணிக்கு பட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து தண்ணியாக வடியுது, என்னால் தாங்கவே முடியலை. அதுக்கப்புறம் வேக வேகமாக போனாக்க கருவிழி லேசாக அந்த இடம் வந்து லைட்டாக அது கிழிஞ்சிருச்சு அப்படி சொன்னாங்க, அந்த குச்சி பட்டதுனால. அதுக்கப்புறம் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், சரியாயிடுச்சு. இப்பவும் கண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நான் நல்லா இருக்கேன் கடவுளுடைய கிருபையினால். சரிங்களா? அது போன வருஷம் நடந்தது. இந்த வருஷம் அதுலேருந்தே நான் ரொம்ப கவனமாக தாங்க வேலை பார்ப்பேன். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு அனுபவத்தை, நல்ல அனுபவமாக இருக்கட்டும் கெட்ட அனுபவமாக இருக்கட்டும், மாடி தோட்டம் நமக்கு கற்றுக் கொடுக்குது. இந்த பால் இருக்கிற செடின்னு தெரியும், அதனால் பக்கத்தில் போகும்போதே கண்ணை வந்து முடிஞ்ச அளவுக்கு மூடிக்குவேன். ரொம்ப கவனமாக தான் வேலை பார்ப்பேன். எல்லாருக்கும் கட் பண்ணி கொடுக்கும்போதுமே அப்படி தான் செய்வேன். சிசர் வச்சு தான் கட் பண்ணுவேன். நேற்று ஒரு இந்த வியாழக்கிழமை 6:45க்கு ஆர்வ கோளாறுல தூக்கி எல்லாம் வச்சதுக்கப்புறமா என்ன பண்ண, நிறைய வேலை பார்த்தேன், உங்கள்கிட்ட கூட போட்டிருந்தேன், இவ்வளோ வேலை பார்த்துட்ருக்கேன். எல்லாருமே சொன்னாங்க, அக்கா கவனமாக வேலை பாருங்கள், ஒரே ஆளாக இவ்வளோ வேலை பார்க்காதீங்க. நிறைய எனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க சிஸ்டர்ஸ் நிறைய பேர். அவசர அவசரம், அதாவது சிசர் வச்சு கட் பண்ணும்போது மெதுவாக தானே கட் பண்ண முடியும். ஸோ ரெண்டு கையையும் வச்சுட்டு கட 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 கடன்னு கீழே அந்த தொட்டிக்கு கீழே உள்ள பகுதியெல்லாம் கட் பண்ணாக்கா கொஞ்சம் மண் தெரியும், மேலே மட்டும் கூம்பு மாதிரி அழகாக கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்குன்னு ஃபீல் ஆகி அப்படி கட் பண்ண போனேன். ரெண்டாவது பூச்சி கிச்சி ஏதாவது உள்ளே போய் இருந்தாலும் தெரியாது, தரையில் வேற வைக்கிறோம், மாடியில் இருக்கோம்னா சேஃபு.
எதுவும் வராது, மேலே கீழேனா வந்துடும். ஏன்னா மாடி வந்து நம்ம நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணுறோம். கீழே வந்து தரை தோட்டம்லாம் இருக்கா, கொஞ்சம் நீட்டாக மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ அதனால் கீழே வைக்கிறதுனால மண் தெரியட்டும்னு ரெண்டு கையை வச்சுட்டு அட் அ டைமில் ஒரு இந்த பக்கம் 4 அந்த பக்கம் 4 அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி எடுத்தேங்க. அதில் நடந்தது சடனாக ஒரு செகண்ட் பிடுங்கியிருப்பேன், இந்த பக்கம் 4 இந்த பக்கம் 4 பிடுங்க, அடுத்த செகண்ட் அதுலேருந்து ஒன்றே ஒன்று கட் பண்ணால் கொஞ்சமாக பால் வந்திருக்கும். கட் பண்ணால் அவ்வளோ ஃபோர்ஸாக வேறு நமக்கு பால் வெளியில் வராது. நம்ம பிடுங்கி எடுக்கிறோம் பார்த்தீங்களா, கட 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 கடன்னு, அதாவது நேர வேகமாக செய்யணுமாமா. பால் தெரிச்சிருச்சுங்க, அப்படியே பளிச்சுன்னு வந்து மூஞ்சில் தெரிச்சு ரெண்டு கண்லையும் எனக்கு அதனுடைய பால் வந்து தெரிச்சிருச்சு. உடனே நான் வந்து சரி கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கொஞ்சம் நேரம் கூர்ந்து கவனிச்சேன். என்ன எதுவுமே கண்ணில் இல்லை. சரி ஓகே, இந்த பால் பட்டாலும் ஒன்றும் பண்ணலை. ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு குளிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வேக வேகமாக வந்து கண்ணை வந்து வாஷ் பண்ணினேன். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் குளிச்சேங்க. குளிச்சுட்டு வெளியில் வரும்போதே எனக்கு வந்து ஒரு கண், என்னுடைய இடது கண், ஏற்கனவே அந்த இடது கண்ணில் தான் நமக்கு வந்து அந்த கம்பும் குத்தி இருந்துச்சு. அதே இடது கண் வந்து கொஞ்சம் செவந்து இருந்துச்சு கண்ணாடி வந்து பார்க்கும்போது. அடுத்து வந்து ஒரு இரிட்டேட்டிங், ஒரு மாதிரி ஒரு உறுத்தல், மண் ஏதாவது தூசி விழுந்தால் ஒரு உறுத்தல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த உறுத்தல் வந்து எனக்கு கண்ணில் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சு, கண்ணில் நீர் வர ஆரம்பிச்சிச்சு. அன்னைக்கு பார்த்து அவங்களுக்கு வந்து நைட் ஸ்டடி வேறு, என்ன பண்ணேன்னு தெரில. ஒரு பயம் வந்து வேக வேகமாக அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு ஆட்டோக்கும் ஃபோன் பண்ணிவிட்டு நான் அந்த மாதிரி அகர்வாலுக்கு, அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு விஷயம் பண்ணினேன். வேக வேகமாக பால், அதுவும் வந்து ஒரு கேக்டஸ் வேறையா, வேக வேகமாக கூகுள் பண்ணி இந்த மாதிரி PENCIL CACTUS வந்து அதனுடைய பால் வந்து நம்ம கண்ணில் வந்து பட்டால் என்ன மாதிரி பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுள் பண்ணினேன். பண்ணினதுக்கு அப்புறமா தான் நான் டாக்டர்கிட்ட போகணுங்கிறதே முடிவு பண்ணேன். கூகுள் பண்ணி பார்த்தாக்க அந்த இரிட்டேஷன் இருக்கும்னு இருந்தது. அந்த இரிட்டேஷன் நமக்கு இருந்தது. மேபி பெர்மனண்ட்டாவோ இல்லை டெம்ப்ரவரியாவோ பிளைண்ட்னஸ் ஆக வாய்ப்பு இருக்குங்கிறது அதில் போட்டிருந்தாங்க. அவ்வளோதாங்க, வாழ்க்கையே நம்ம கண்ணில் தான் இருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனைனா அதுவும் அப்பா பயம் வந்துடுச்சு, பயங்கர நடுக்கம். அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வேகமாக போயிட்டு நான் அகர்வால் போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன். நம்ம இதெல்லாம் நம்ம பார்த்து முடிக்கிறப்ப மணி 7:30. அகர்வால் வந்து 6 மணி வரைக்கும் தான் இருப்பாங்க. ஆனாலும் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து 8 o'clock வரைக்கும் எமர்ஜென்சி கேர் உண்டு அப்படின்னாங்க. எமர்ஜென்சி தான் சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு வேக வேகமாக ஆட்டோ எடுத்து 7:45க்கெல்லாம் அங்கே போயிட்டு எங்கள் சாரியை அங்கே வர சொல்லிவிட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்து கண்ணெல்லாம் இது பண்ணி பார்த்தாங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை இதனால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. வாஷ் பண்ணிங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் வாஷ் பண்ண. திருப்பி நான் இதுக்கு போக முன்னாடி, ஹாஸ்பிட்டல் போக முன்னாடி திருப்பியும் ஒரு தடவை வாஷ் பண்ணினேன். நல்லா தண்ணி வச்சு ஒரு கிணத்தை வச்சு வாஷ் பண்ணேன். ஆனால் எவ்வளோ நேரம் வாஷ் பண்ணீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அப்போ தான் எனக்கு மண்டைக்குள்ளே அப்படியே ஒரு பொறி தட்டுன மாதிரி ஃபீல். ஓ, அந்த டைமிங் ரொம்ப முக்கியமோ. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா கண்ணை லேசாக அப்படி உள்ளே திறந்து வைப்போம். அதுக்கப்புறம் ஒரு லெஃப்ட் ரொட்டேட், ரைட் ரொட்டேட், அதோட முடிச்சிருவோம். ஒரு ஆஃப் செகண்டு தான் நம்ம என்ன கண்ணில் பட்டாலும் நம்ம பண்ணுவோம். அது நானும் அப்படி தான், நீங்களும் அப்படி தான் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நமக்கு அதை பற்றி தெரியாது. ஏன்னா நான் இப்போ அனுபவப்பட்டுட்டேன், அதனால தான் எனக்கு வந்து அதை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருப்பீங்கல்ல, அதுக்காக தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போ தான் தெரியும் என்ன நம்ம கண்ணில் பட்டாலும் அது நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணுது அப்படின்னாவே 10 மினிட்ஸ் வாஷ் பண்ணணுமாங்க. அது டாக்டர் சொல்லி தான் எனக்கு நேற்று தெரியும், 2 நாளைக்கு முன்னாடி தெரியும். 10 நிமிஷம் கண்ணை நம்ம வாஷ் பண்ணணுமா, அப்போ தான் அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா. அப்போ அவங்க சொன்னாங்க, இப்போதைக்கு கருவிழியில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை, அது அந்தளவுக்கு. ஏன்னா நம்ம உடனே சடனாக 6:45க்கு பட்டிருக்கு, நம்ம 7:45க்கு போயிட்டோம். ஒரு 1 ஹவர்லலாம் டாக்டர் நமக்கு பார்த்துட்டாங்க. உடனே மருந்தெல்லாம் ஊற்றி எல்லாம் அவ்வளோ தரவாக 2 கண்ணையும் செக் பண்ணிட்டாங்க. வலது கண்ணில் நமக்கு மேலே தான் பட்டிருக்கு, அதனால் வலது கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை. இரிட்டேட்டிங்கான இருக்கிற கண்ணை மட்டும் ஸ்டெர்லைஸ்டு வாஷ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை வந்து கம்ப்ளீட்டாக 10 மினிட்ஸ் அவங்க அந்த வாட்டரை வச்சு வாஷ் பண்ணி விட்டாங்கங்க. கொஞ்சம் பெயின்ஃபுல்லான கடினமான ஒரு வேலை. என்ன ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் அது கொஞ்சம் நமக்கு பெயின்ஃபுல் தானே, ஒரு பயம் எல்லாமே தானே இருக்கும், இருந்துச்சு. ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம செஞ்சாகணும், கண்ணை காப்பாற்றி ஆகணுமே, அதுக்காக அந்த இதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ இது ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க, ஐ ட்ராப்ஸு. 12 டேஸு. ஒரு சின்ன ஒரு கேர்லெஸ்னால இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வீட்டோட சூழ்நிலைக்கு நான் இப்போ கண்ணில் ட்ராப்ஸ் ஒரு நாளைக்கு 4 தடவை, 12 நாளைக்கு 2 ட்ராப்ஸ் ஊற்ற சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1000 ரூபாய் செலவு. செலவை விடுங்கங்க, மனுஷங்க தான் முக்கியம், கண்ணு தான் முக்கியம். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனக்குறைவு, சில நேரங்களில் நம்ம வந்து ஆர்வ கோளாறாக பண்ணுவோம். அதுதான் போன தடவை எனக்கு நடந்தது. 6 மணிக்கெல்லாம் வந்து இந்த கண்ணை குத்து வாங்கினது. இந்த தடவை நடந்தது நம்மளுடைய மைண்டு வந்துங்க நல்லாவே இல்லை. ஆனால் நம்ம வந்து இந்த வேலையெல்லாம் இப்போ தண்ணி ஊற்ற வராமல் இருக்க முடியாது, வீட்டு சுச்சுவேஷன் எதையுமே நம்ம வச்சுட்டு நம்ம இங்கே வராமல் இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம வர்றோம், வேலை பார்க்குறோம், எல்லாமே செய்கிறோம். இல்லைன்னா 400 செடிக்கு மேலே நம்மளை நம்பி இருக்குது, அது வம்பாக போயிடும். ஸோ அதையும் இந்த மன கஷ்டத்தோடு நம்ம செய்யும்போது நம்ம மைண்டு வந்து அங்கே இருக்கும், நம்ம இங்கே வேலை பார்ப்போம். அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மாவுக்கு முடியலை, அதனால் அம்மா பாருங்கள், பக்கத்துலேயே இருங்க, நீங்கள் மாடியெல்லாம் வீடியோ போடுறதெல்லாம் வேணாம் அப்படின்னு. அதுக்கும் ஒரு விளக்கம் இதுலேயே கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக டே அண்ட் நைட், நைட்டுமே தூக்கம் கிடையாது. நானும் சாரும் ஃபுல்லாக உட்காந்து அவங்கள பரட்டி போடுறது, ஏதாவது வாயில் லைட்டாக கேட்டால் ஏதாச்சும் கொஞ்சம் வாயில் ஊற்றி விடுறது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால day and night full and full நம்ம கவனிக்கும்போது நம்மளுடைய மைண்டு, நம்மளோட மனசு, நம்மளோட உடம்பு எல்லாமே ரொம்ப பலகீனமாக மாறிடுது. ஸோ அதிலிருந்து நம்ம கொஞ்சம் மீண்டு வரணும்னா இவங்களை நம்ம பார்த்த உடனே கொஞ்சம் அப்படியே ஒரு பூஸ்ட்டு குடிச்சிட்டு திருப்பி போய் நம்மளுடைய பணியை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கிறனால தான் இந்த வீடியோ உங்ககிட்ட நான் பேசும்போது, இந்த வீடியோ போடும்போது என்னோடய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, வீடியோ அப்படிங்கிறது வந்து ஏதோ எங்கேயோ நீங்கள் பார்க்குறீங்க, நான் வந்து உங்களுக்காக வீடியோ போடுறேன் அப்படி மனநிலையே எனக்கு இருக்காதுங்க. நான் வீடியோ போடும்போது என் கூட இருக்கீங்க பார்த்தீங்களா, 22 23,000 பேர் இருக்கீங்கல்ல, 23,000 பேரும் என்னோட அப்படியே என் பக்கத்தில் நிற்கிற மாதிரி எனக்கு உங்ககிட்ட நான் பேசுகிற மாதிரி என்னோட கஷ்டத்தை நான் சொன்னோன்னே எனக்கு நீங்கள் ஆறுதல் சொல்கிறது அப்படியே எனக்கு என்ன சொல்கிறது, எனக்காக இவ்வளோ உறவுகள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பலத்தை தருதுங்க. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறத தொடர்ந்து நான் பண்ணுறது. நான் பல தடவை சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டு இதில் சம்பாத்தியம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு இல்லை, எனக்கு அது தேவையில்லை, கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். வீடியோ அப்படிங்கிறது என்னுடைய நட்பையும் என்னுடைய உறவுகளையும் நான் வந்து பலப்படுத்துறதுக்கும் அதிகப்படுத்துறதுக்கும் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. எனக்காக இவ்வளோ உறவுகள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த பலம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு இவ்வளோ நட்புகள் இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இந்த யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, அதையுமே வந்து கடனேன்னு செய்யக்கூடாதுங்கிறதுனால தான் இலவச விதை பகிர்வு. அது மூலமாக எனக்கு நிறைய உறவுகள் என்னால் பயனடைகிறாங்க. நிறைய பேர், ஒரு சிஸ்டர் நேற்று, ஒரு தங்கை நேற்று சொல்லியிருந்தாங்க, அக்கா உங்களோட வீடியோவை தொடர்ந்து பார்ப்பேன், ஏன்னா எனக்கு மாடி கிடையாது, வீடு மாடி உள்ள வீடு கிடையாது, அது மாதிரி தரையிலையும் எனக்கு தோட்டம் வைக்க இடமே கிடையாது. ஸோ சும்மா பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படியாவது நம்ம 4 செடியாவது வளர்த்து அதுலேருந்து காய் எடுத்து நம்ம சாப்பிடணும்னு தோணிச்சுக்கா. அதனால் வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய இடத்துல 5 தொட்டி வாங்கி வைக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு எனக்கு விதை கொடுங்கக்கா, நாங்கள் தாராளமாக தங்கமே தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி சில உறவுகள் சொல்லுவாங்க, நீங்கள் பேசும்போது ஏதோ ஒரு யூடியூபர் பேசுகிறாங்கன்னு தோணாமல் நம்ம வீட்டு சகோதரி, எனக்கான சகோதரி, என்னுடைய சகோதரின்னு எனக்கு தோணும், அந்த மாதிரி இருக்கும் உங்களோட பேச்சுன்னு சொன்னாங்க. உண்மைதாங்க. அதுக்காக தான் நானுமே இந்த வீடியோ போடுறேன். எனக்கும் அப்படிலாம் தோணும், நீங்கள் என்கிட்ட பேசுகிறது, எனக்காக நீங்கள் ஆறுதலாக நிறைய மெசேஜ் பண்ணுறது, தினம் தினம் அம்மா பற்றி விசாரிக்கிறது, என்னை பற்றி விசாரிக்கிறது, எனக்கு அவ்வளோ கன்சோல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் சேனல், அதனால தான் நம்ம வந்து புலனக்குழு வச்சுருக்கோம். நிறைய பேர் நம்மளால் பயன்பெறணும், நிறைய பேர் மோட்டிவேட் ஆகி நிறைய பேர் வந்து மாடி தோட்டம் வைக்கணுங்கிறதுக்காக தான் எல்லா ஸ்ட்ரகிளையும் தாண்டி இந்த மாடி தோட்டத்தை வச்சுருக்கேன். சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு இருக்கிறேன், நடத்துவேன் உங்களுடைய சப்போர்ட்டில். தொடர்ந்து இன்னும் அதிகமாக நம்முடைய உறவுகள் நிறைய கிடைக்கணும், நிறைய உறவுகளோடு நம்ம Jaya's Garden ஃபேமிலி பயணிக்கணும். அந்த பயணம் யாருக்கிட்டையும் இல்லாத ஒரு வித்தியாசமான பயணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுறேன். அது எல்லாமே நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். நான் ஒரு ஆள் ஒரு கை தட்டினா ஓசை கிடைக்காதுங்க. நீங்கள் எல்லாம் சேர்ந்து என்னோட கை கோர்க்கும் போது தான் வந்து Jaya's Garden ஃபேமிலி எல்லாத்த விட ஒரு தனியான ஒரு ஃபேமிலியாக, தனியான ஒரு யூடியூபாக சேனலாக தனியாக எல்லாத்துலேயும் நிற்கணும், எல்லாரும் பயன்பெறணும், எல்லாரையும் மகிழ்விக்கணும், நம்மளும் மகிழணும் அப்படிங்கிற அந்த நோக்கம் Jaya's Gardenுடைய நோக்கம் நிறைவேற நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்கள் எல்லோரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை டெவலப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, இப்போ நான் சொன்ன விழிப்புணர்வு பதிவை நீங்கள் கவனமாக கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். எனக்கு 2 இன்சிடெண்ட் 2 வருஷத்தில் நடந்திருக்கு. உங்களுக்கும் இது மாதிரியான விஷயங்கள் அனுபவிச்சிருக்கலாம், அனுபவிக்காமல் இருக்கலாம். அனுபவிக்காதவங்க இந்த மாதிரி விஷயங்களை அனுபவிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ரொம்ப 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 கவனமாக மாடி தோட்டத்தில் வேலை பாருங்கள். எந்த விஷயமா இருந்தாலும் இப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோங்கிற நெகட்டிவாக இது நடந்துடக்கூடாது அப்படிங்கிற திங்கிங்கோட 100% இங்கே உங்களுடைய மனசு இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வேலை பார்க்கணும் என்னுடைய அன்பு உறவுகள், சரிங்களா? ஓகே, இந்த விழிப்புணர்வு பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணி ரொம்ப கவனமாக மாடி தோட்டமோ தரை தோட்டமோ வச்சுருக்கிறவங்க கவனமாக இருந்து எல்லாத்தையும் பண்ணுங்கள், சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். அதே நேரம் ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக உங்களோட உடம்பு பார்த்துக்கோங்க. உங்களுடைய என்ன சொல்கிறது, ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள். இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை, என்னுடைய அனுபவம், சரிங்களா? அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிவிட்டு கவனமாக இருப்பீங்கங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை முடிக்கிறேன். ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye friends.